பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வார்த்தையை தான் பார்க்க போறோம். குர்ஆன்லயே வந்திருக்கக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய இஸ்மே சுமந்திருக்கக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த வார்த்தையை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு 3 வார்த்தையை சேர்ந்து ஒரு வரி, இதை வந்து ஒரு சின்ன வாசகம்னு சொல்லலாம். இதை ஓதி பாருங்க, பல நாள் தேவைகள் கூட உங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நமக்கே வந்து ஒரு இடத்துல என்ன ஆயிரும்னு பாத்தீங்கன்னா, ஏன் இது நமக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, ஏன் நமக்கு மட்டும் அல்லாஹ் இதை கொடுக்க மாட்டேங்கிறான், பாரு எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நமக்கு இது ஒண்ணு நடந்தா நம்ம லைஃப் மாறிடுமே, நம்ம ரொம்ப கவலைப்படுவோம், ஏங்குவோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக எவ்வளவோ முயற்சி செய்வோம், எவ்வளவு கிட்டத்தால வந்தாலும் சரி அது நடக்காம போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி சமயத்துல இதை ஓதுங்க. அல்லாஹ் நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கையோடு இதை ஓதுபவர்களுக்கு அந்த காரியத்தை முடிச்சு கொடுப்பான். எனக்கு ஒரு பெரும் பிரச்சனை வந்தப்ப தொடர்ச்சியா ஒரு 6-7 நாள் அது வந்து பாத்தீங்கன்னா என்னை சொல்ல போனா தூங்கவே இல்லைன்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்குலாம் என்னை கஷ்டப்படுத்திடுச்சு. ஒரு பெரிய பிரச்சனை, நான் எதிர்பாராத அளவுக்கான ஒரு விஷயம். திடீர்னு காலையில எந்திரிச்சு பாக்குறேன், ஒரு 11 மணி சுமாருக்கு வந்ததுதான். அதுக்கப்புறம் நான் ஒரு 6 நாள் படாத பாடுபட்டு என்னென்னமோ நான் பண்ணிட்டேன் முயற்சியெல்லாம். ஆனா என்ன முயற்சி பண்ணாலும் என்னுடைய இபாதத் தான் என்னை கடைசியா காப்பாத்துச்சு. அந்த விஷயம் வந்து சரியா வந்தப்ப கூட நான் நினைச்சது நான் செஞ்ச வேலை என்னை காப்பாத்துச்சுன்னு நான் நினைக்கல. நம்ம ஓதுனதும் அல்லாஹ்வின் மீது வச்ச நம்பிக்கை மட்டும் தான் காப்பாத்துச்சு. அல்லாஹுவை நான் நினைச்சேன், நீ வந்து எல்லாம் தெரிஞ்சவனா இருக்க, நீ பார்த்து செஞ்சு கொடு, என்னால வந்து என்ன முடியுமோ உலக விஷயத்துல அதை தான் நான் செஞ்சிருக்கேன். நானும் போய் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் இது வந்து எப்படி நடக்கும்னா உன்னுடைய நாட்டம் இருந்தாதான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அவன் மீது வந்து கண்ணீர் வடிச்சு நான் என்ன பண்ண, ஒவ்வொருடைய ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதுனேன், துவா செஞ்சேன். சும்மா ஒரு 2-3 முறையாவது நீங்க என்ன பண்ணலாம், தொழுதுட்டு துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஓதலாம். வெறும் வந்து என்ன பண்ணலாம், துவா கேட்கறதுக்கு முன்னாடி ஓதுனாவே போதும். இதை ஒரு தனி அமலா உட்காந்து மணிக்கணக்கா செய்யணும்ல அவசியம் இல்லை. எப்பெல்லாம் நீங்க துவா கேட்கறீங்களோ அப்ப ஞாபகம் வரப்பெல்லாம் இதை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க, அதுவே போதும். அல்லாஹுடைய கிருபையில உங்களுக்கு பெரிய உதவியை வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வார்த்தை தான் அல்லாஹ் லத்தீஃபுன் விபாதிகி. அல்லாஹ் என்ன பண்றான், நுட்பமான அறிவுடையவனாக இருக்கிறான், கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் தன்னுடைய அடியார்கள் மீது அப்படின்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், எல்லாம் தெரிஞ்சவன், பார்த்துட்டு தான் இருக்கான். நம்ம நினைச்சுக்கிறோம்ல, ஏன் அல்ல எனக்கு மட்டும் இப்படி கொடுக்குற, நீ ஏன் எனக்கு மட்டும் செய்யவே மாட்டேங்கிற, எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு உங்களை கண்டுக்காம இல்ல, அல்லாஹ் உங்களையும் கண்டு கொண்டுதான் இருக்கான். உங்களுக்கும் அவனால கொடுக்க முடியும், உங்க மேலையும் கருணையோடு இருக்கான். அவனுடைய அடியாரை நுட்பமாக அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், கருணை காட்டி கொண்டிருக்கான். அப்ப வந்து நுட்பமாக என்ன அர்த்தம், சும்மா ஏனாதானோன்னுலாம் கிடையாது. அவனுக்கு தெரியும், நுணுக்கமா தெரியும் இந்த விஷயத்தை எப்ப கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த நிமிஷம் வந்து இதை வந்து என்ன பண்ணும், அமைச்சு கொடுக்கணும்னு தெரியும். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, இதை நீ பார்த்துட்டு தானே இருக்க, நீ உன் அடியாரை பார்த்துட்டு தானே இருக்க, அந்த அடியாராகிய நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு இதை செஞ்சு கொடுத்துறியா அல்லான்னு சொல்லிட்டு உரிமையோட கேட்டு பாருங்க. கண்டிப்பா அதிருன்ஃபிய கலாவ், அல்லாஹ் விதியில நாடினது வந்து எப்படி இருக்கும், நீதமானதா இருக்கும். நமக்கு நிச்சயமாக அந்த விஷயம் வந்து சிறந்ததா இருந்தா கண்டிப்பா வந்தே சேரும். நம்ம நிறைய நேரத்துல எனக்கு இதை குடு கொடு கொடுன்னு தான் கேட்கிறோம். ஆனா அது நல்லதா இருந்தா கொடு, நல்லதா இருந்தா கொடுன்னு கேட்க மறந்துடுறோம். ஆனா அல்லாஹ் நல்லதா இருந்தா மட்டும்தான் கொடுப்பான். நுட்பமானவனா இருக்கான். அவன்கிட்ட இதை ஓதி கேளுங்க. சில சமயத்துல நம்ம கேட்டது நம்ம கிடைக்காம இருக்கிறது தான் பிற்காலத்துல நல்லதா இருக்கும். நமக்கு இன்னைக்கு அது தேவைப்பட்டிருக்கும், பின்னாடி அது இருக்காம இருக்கிறது தான் நல்லதா இருக்கும். அது அல்லாஹ் தான் நன்கறிவான். அதனால அல்லாஹ் நுட்பமான அறிவுடையவனாகவும் கருணை காட்டக்கூடியவனாகவும் தன் அடியார் மீது இருக்கிறான். அதனால அவன் அவர்களுக்கு வேணுங்கிறதை பார்த்து என்ன பண்ணுவான், சரியான நேரத்துல செய்வான் அப்படிங்கறதான் இதனுடைய அர்த்தம். எவ்வளவு நாள் தாமதமானாலும் சரி, எவ்வளவு அவசரத்துக்கு ஒரு வேலையை நீங்க நிறைவேற்றினாலும் சரி, இதை ஓதி பாருங்க. அல்லாஹ் பொறுப்பேற்று அதை சிறப்பாக உங்களுக்கு செய்து கொடுப்பான். நிச்சயமா அது நடந்தா அல்லாஹுடைய நல்லதா இருக்கும், நடக்கலைனாலும் அல்லாஹ் உங்களுக்கு காட்டக்கூடிய நல்லதா இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம பயன் தரக்கூடிய அமல்களை குறுகிய நேரத்துல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்க உங்களுக்காக துவா செய்து கொண்டேதான் இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.